அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பானவர்களே, இன்று அகீகா சம்பந்தமான விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். அகீகா என்றால் என்ன? ஒரு குழந்தை பிறந்த 7வது நாளில் அந்த குழந்தைக்கு 3 விஷயங்கள் செய்ய வேண்டும். முதலாவது, அந்த குழந்தைக்கு நல்ல பெயர் சூட்டுவது. இரண்டாவது, அந்த குழந்தையின் தலையில் இருக்கிற முடி அசுத்தமானது, எனவே அந்த முடியை மொட்டையடிக்க வேண்டும். இன்னும் அந்த முடியின் எடையளவு வெள்ளியையோ அல்லது வெள்ளியின் கிரயத்தையோ சதக்கா செய்ய வேண்டும். மூன்றாவதாக அகீகா கொடுக்க வேண்டும். இந்த 3 அமல்களுமே ஒரு குழந்தை பிறந்த 7வது நாள் செய்வதற்கு சொல்லப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்தால் 7வது நாளில் அகீகா கொடுத்து நல்ல பெயர் வைத்து தலையை மொட்டையடிக்க வேண்டும் என்பதாக கூறினார்கள். ஹசரத் ஹசன் பின் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிறந்த 7வது நாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பேர குழந்தைக்காக 2 ஆடுகளை அகீகா கொடுத்தார்கள். மேலும் அக்குழந்தையின் தலையை மொட்டையடித்து அந்த முடியின் எடைக்கு சமமாக வெள்ளியை சதக்கா செய்யும்படியும் கட்டளையிட்டார்கள். எனவே அகீகா என்பது எவருக்கு அது வசதி இருக்கிறதோ அவர் கொடுப்பது மிக உயர்ந்ததாக இருக்கிறது. இன்னும் ஹதீஸில் வருகிறது, குழந்தையுடன் அகீகா என்பது அடமானம் வைக்கப்பட்டிருக்கிறது. அகீகா கொடுப்பதன் காரணமாக குழந்தைக்கு வருகிற இயற்கை பிணிகளிலிருந்து அல்லாஹு தாலா அந்த குழந்தையை பாதுகாக்கிறான். எனவே அகீகா கொடுப்பதினால் குழந்தைகள் நோயிலிருந்தும் ஆபத்துகளிலிருந்தும் பாதுகாக்கப்படுகிறார்கள். மேலும் அகீகா கொடுக்கப்படுகின்ற குழந்தைகள் பெற்றோர்களுக்கு அடங்கி நடக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எனவே யாருக்கு வசதி இருக்கிறதோ அவர்கள் கண்டிப்பாக அகீகா கொடுக்க வேண்டும். சரி, அகீகா என்பது யாருக்கு எத்தனை ஆடு? ஆண் குழந்தையாக இருந்தால் 2 ஆடுகளும், பெண் குழந்தையாக இருந்தால் ஒரு ஆட்டையும் அகீகா கொடுப்பது போதுமானதாகும். அகீகாவிற்கு தேர்வு செய்யப்படுகிற பிராணி குர்பானிக்கு எந்த நிபந்தனைகள் இருக்கிறதோ அந்த நிபந்தனைகள் அனைத்தும் அகீகாவுக்கும் பொருந்தக்கூடியதாக இருக்கிறது. நாம் கொடுக்கிற ஆடு ஒரு வருடம் பூர்த்தியானதாக, குறைகளை விட்டும் இல்லாததாக, ஆரோக்கியமானதாக, கொழுத்த ஆடாக இருக்க வேண்டும். ஒருவர் மாடு, ஒட்டகம் போன்றவற்றில் அகீகா கொடுக்கிறார் என்றால் ஆணுக்கு 2 பங்கும் பெண் குழந்தைக்கு 1 பங்கும் சேர்த்து கொள்ளலாம்.
மேலும் இந்த அகீகாவுடைய இறைச்சியை யார் சாப்பிடுவது? இந்த அகீகாவினுடைய இறைச்சியை எல்லோரும் சாப்பிடலாம், எந்த பாகுபாடும் கிடையாது. ஏழைகள், பணக்காரர்கள், இன்னும் அகீகா கொடுக்கக்கூடிய அந்த குழந்தையின் பெற்றோர்களும் சாப்பிடலாம். இன்றைக்கு ஒரு அறியாமை இஸ்லாமிய சமூகத்தில் நிலவிக் கொண்டிருக்கிறது. அகீகா கொடுத்தால் அந்த குழந்தையின் பெற்றோர்கள் அந்த இறைச்சியை சாப்பிடக்கூடாது என்று. இது முற்றிலும் இஸ்லாத்திற்கு மாற்றமான விஷயமாகும். அந்த கறியை அனைவருமே சாப்பிடலாம், அந்த குழந்தையின் பெற்றோரும் சாப்பிடலாம். அதனால் எந்த தவறும் இல்லை. அதனால் அந்த குழந்தைக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படாது. ஆனால் இப்படி ஒன்று இருக்கிறது. ஒருவர் ஒரு ஆட்டை நேர்ச்சை செய்கிறார். என்னுடைய இன்ன காரியம் நிறைவேறினால் நான் ஒரு ஆட்டை அல்லாஹ்வுக்காக அறுக்கிறேன் என்று நேர்ச்சை செய்தால் அந்த நேர்ச்சை செய்தவர்தான் அதனுடைய மாமிசத்தை சாப்பிடக்கூடாது. அது முழுவதும் ஏழைகளுக்கு சொந்தமானது. இது தவிர அகீகாவுடைய இறைச்சியில் இது மாதிரியான எந்த நிபந்தனைகளும் கிடையாது. எனவே அந்த அகீகாவினுடைய இறைச்சியை அனைவரும் சாப்பிடலாம். சரி, எப்பொழுது வரை அகீகா கொடுக்க வேண்டும்? கட்டாயமாக 7வது நாளில்தான் கொடுக்க வேண்டுமா என்றால், வசதி இருக்கிறவர் 7வது நாளில் கொடுக்கலாம். அல்லது நமக்கு எப்பொழுது அந்த சூழ்நிலை ஏற்படுகிறதோ அப்பொழுதும் கொடுத்து கொள்ளலாம். அதனால் எந்த குற்றமும் ஏற்படாது. ஆனால் முடிந்தவரை அகீகாவை நிறைவேற்றுவதற்கு ஒவ்வொருவரும் முயற்சி செய்ய வேண்டும். வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அப்படிப்பட்ட தௌஃபீக்கை தருவானாக.